என்ன கோபாலு, வயலெல்லாம் அறுத்தாச்சு, வேற ஒண்ணும் செய்யாம அப்படியே போட்டிருக்க. பூமரம் ஒண்ணும் செய்யலையா? வைக்கலாம் கட்டாம கிடந்து நேத்து பார்த்தேனே வயல்ல. வைக்க கட்டுறதுக்கு வண்டி வந்து எனக்கு சொல்லுப்பா, நானும் வைக்க கட்டணும், வைக்க கட்டாம எனக்கு கிடக்கு.
ஏன் முனியாண்டி என்ன அந்த கதையா கேட்கல. நம்ம வண்டி வச்சு மிஷின் கட்டு கட்டுதாமே ஒரு கெட்டுக்கு அவன் 50 ரூபா 60 ரூபா வச்சு கேட்கான். நம்ம அந்த கெட்டை விற்க போனா அவன் 40 ரூபாய் கேட்கான். இதுல என்ன விலை கட்டுப்படி இருக்கு? நம்ம என்னத்தை விவசாயம் பண்ணி எப்படிதான் பொழைக்க போறானே தெரியல. வைக்கல ஆள் விட்டு கட்டவா மிஷின் விட்டு கட்டவான்னு அதே எனக்கு ஒரே சந்தேகமா தான் இருக்கு. என்ன செய்ய, வயலை வேற வைக்கல கட்டி வெளியே எடுத்தாதான் பூமரம் எதுவும் செய்யறதுக்கு வயலை உழ முடியும். சரி சரி நான் பார்க்க ஆள் விட்டு கட்டினாலும் சொல்லி மிஷின் விட்டு கட்டினாலும் உங்கள்கிட்ட சொல்லுதேன்.
சரி கோபாலு, வைக்க கட்டும் போது சொல்லு, ஆள் விட்டு கட்டினாலும் சொல்லு, இல்ல மிஷின் விட்டு கட்டினாலும் எனக்கு சொல்லு, நானும் சேர்ந்தாலும் கட்டிட்டு வைக்கல. பூமரம் என்ன போலான்னு இருக்க? கடலை பத்தி போலான்னு இருக்கியா, இல்ல காய்கறி எதுவும் போலான்னு இருக்கியா? உனக்கு கேட்டுதான் நானும் செய்யணும்னு இருக்கேன்.
பூமரம் தான் போடணும் வயல்ல. ஆனா இன்னும் அடிக்க வயலுக்கு தண்ணி அப்படியே சுருங்கிரும். போறல தண்ணி வேற அவ்வளவு இல்ல, என்ன செய்யணும்னு தெரியல. பூமரத்துக்கு வாடினாலும் தண்ணி பஞ்சாலும் போகாது. பருத்தி பட்டா காலையில போய் அக்கணும். அது யார் போய் அக்கா? நான் தான் அக்கணும். வீட்டுல பால் மாடு வேற கிடக்கு, பால் வேற கறக்கணும். சின்னதாய் ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. சரி வேற என்ன செய்ய, பிள்ளைதாச்சும் பொம்பளை வேற, நம்ம அவட்ட ஒண்ணும் சொல்லவும் முடியல. சொன்னா கோவப்பட்டு ஒரு மூலையில போய் இருந்துக்கிறதா கஞ்சி தண்ணி குடியாம. அதை கிழங்கு எதுவும் போடலான்னு பாக்க, கிழங்கு போட்டா சொல்லுத முடியாட்டி என்ன உங்ககிட்ட?
அது ஒண்ணும் இல்ல கோபாலு, தனித்தனியா பருவம் போட்டானா, இப்ப நீ கடலை போட்டா நான் பருத்தி போட்டானா மார்க்கெட்டுக்கு அனுப்பும்போது தனித்தனி வண்டி பிடிக்க வேண்டியதா இருக்கும். இதே நம்ம ஒரே பருவம் போட்டா வியாபாரிட்டு பேசும்போது ஒரே மொத்தமா விலை வச்சு பேசலாம், ஒரே வண்டியில ஏத்தி விட்டுடலாம் மார்க்கெட்டுக்கு. நமக்கு வந்து லாபமும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதான் என்ன செய்யணும்னு கேட்கேன்.
அதுவும் சரிதானே. கடலை போட்டா ரெண்டு களை வெட்டணும், மண் அணைக்கணும், ஆளையில கூப்பிடணும், ஒருத்தர் வரமாட்டாவா. அப்படியே மண் அணைச்சு கடலையை விளைய வச்சாலும் புடுங்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. பூமரத்தை வயல்ல போட்டுட்டு அப்படியே போட்டாலும் அது முளைச்சும் போகும், புடுங்காம போட்டா என்ன செய்ய? ஆடு மாடு இருக்கு, நமக்கு கடலை வளர்ந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆடு மாட்டுக்கு இறையாவும் ஆகிக்கிடும் அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. பருத்தி பட்டாலும் விடிய காலத்துல போய் பஞ்சாக்க போகணும், அதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. சீனி கிழங்கு வைக்கலாமான்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கல?
சரி கோபால், அப்ப சீனி கிழங்கு போடுவோம் நம்ம ரெண்டு பேரும். நீ ஒரு ஒரு ஏக்கர் போடு, நான் ஒரு ஒரு ஏக்கர் போடுறேன். அவனாதான் வியாபாரிட்டு பேசும்போது நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஏன்னா அது ஆள் விட்டு ஊனணும், களை வெட்டணும், கொடி பரட்டணும் அப்படின்னால கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு பாத்தியா. ஒரு ஏக்கர் போட்டாதான் செலவு பண்ணா மீதி லாபம் நம்ம கையில நிற்கும்.
ஏ அப்ப ஒரு ஏக்கரை என்னன்னு சொல்ல முடியாது. என்ன அதுக்கு வயல் உழுவ தொகை ஒரு தொகை 1000 கோடு ஒதுக்கணும். ஏ அப்ப அது சம்பளம் பிச்சுக்கிட்டு போயிருமே. இப்ப அவ்வளவு கொடிக்கு நான் எங்க போவேன்? ஆளையில என்ன ஆகும் அதுக்கு? எப்ப அதெல்லாம் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாதுப்பா. நான் ஒரு ஏக்கர் போடல, நீ வேணா போடப்பா ஒரு ஏக்கர்.
அதெல்லாம் நம்ம டிராக்டர் வச்சு இப்ப கோடை ஒதுக்கிடலாம்ப்பா. அதுக்கெல்லாம் நிறைய கலப்பை கண்டுபிடிச்சானுவா. நம்ம ஆள் விட்டு ஒண்ணும் செய்யாண்டாம். கொடி ஊனதுக்கு கொடி பரட்டுறதுக்கு களை பறிக்கிறது மட்டும் ஆள் விட்டப்ப மாதிரி கிழங்கு பிடிச்சி நினைக்கிறோம், நம்ம டிராக்டர் வச்சு எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, பயப்படாத. ஒரு ஏக்கர் அதனால வைப்போம். நான் வைக்கணும், நீ வைக்க வேண்டியதாலா வச்சாதால வியாபாரத்தை பேசும்போது விலையை அடிச்சு பேசலாம், கொஞ்சம் லாபமும் நிற்கும். சும்மா கடலையை போட்ட பருத்தி போட்டேன்னு செஞ்சதே செஞ்சுட்டு எப்படி லாபம் கிடைக்கும்?
சரிண்ணே, அப்ப சீனி கிழங்கே போடுவோம். அப்ப வக்கீல பூரா கெட்டிட்டு வயல்ல ஒரு நடப்பு நினைச்சிட்டு உழுதுட்டு சொல்லுதேன் அவங்ககிட்ட என்னன்னு. எங்க அப்பா அத்தாட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். எப்படியும் ஒரு அமௌண்ட் வேணும், வைக்க கட்டதுக்கே ரூபா ஒண்ணும் இல்ல, பூரா வளகாப்புக்கு செலவழிஞ்சு போச்சு. இதை யார்கிட்ட கடன் கேட்கலான்னு இருக்கேன். நீ அதுக்கு ஒரு ஏக்கர் சீனி கிழங்கு வைக்கிறீங்க. சரி பாப்போம்.
சரி நீ அப்ப வயலெல்லாம் உழுது வை, நான் யார்ட்டையாவது சீனி கிழங்கு விதை கொடி வச்சிருக்காங்கன்னு கேட்டு சொல்லுதேன். அப்புறம் மறுநாளே ஊனிடுவோம் நம்ம ஆள் விட்டு.
சரி, நான் இப்ப வயலெல்லாம் உழுதுட்டு உங்ககிட்ட பதில் சொல்லுதேன். நீங்களும் வயலெல்லாம் உழுது வச்சுக்காங்க. விதையை பார்த்து விதை கொடியை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. மாடு வேற அங்க வெயில கிடக்கு, கிணத்துல காலையிலேயே கட்டி போட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இன்னும் போகல. குட்டியில வேற நாயில எதுவும் கடிச்சு போட்டுக்கூடாது. சரி, நான் போய் மாடு பத்திட்டு வேற வந்து பால் வேற கறக்கு நேரம் ஆயிட்டு நான் போறேன். அப்போ ஏ குப்புசாமி என்ன வேலைக்கு எங்கேயும் போறீங்களா? இல்ல வீட்டுலதான் இருக்கீங்களா? எனக்கு ஒரு 4 நாள் வேலை இருக்கு, முன்னாடி எனக்கு ஒரு 4 நாள் வேலை இருக்கு பாத்துக்கோங்க. அந்த சீந்தால கொடி இருக்கலாம்னு இருக்கு, அதுக்கு கோடு ஒதுக்கணும். உங்க ஆளுல எல்லாம் கூட்டிட்டு வரையலாம் வேலைக்கு. இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கு. நான் வெளியில வேற எங்கேயும் ஆளு தேடல, வேலைக்கு பாக்கல. நீங்க வந்து செஞ்சு கொடுத்துட்டு போங்களேன்.
ஏன் கோபால அந்த கதையும் கேட்க, இங்க சம்பளத்துக்கு தனியா யாரும் வேலைக்கு போகவும் இல்லை, யாரும் வேலைக்கு வரவும் இல்லை. ஒரு 4-5 தோட்டத்தாலையில் மட்டும் நாங்களே மாறி மாறி எங்களுக்குள்ள செஞ்சுக்கிட்டோம். நீ வந்த உடனே ஏன் குப்புசாமி என்ன எனக்கு வேலைக்கு வா ஆள் கூட்டு வானா, நான் எங்க இருந்து ஆளை கூட்டு வர, உருவ தான் பிடிச்சி கூட்டு வரணும் உனக்கு வேலைக்கு ஆளுக்கு. வீட்டுல சும்மா இருந்தாலும் வேலைக்கு வர மாட்டேக்கான, அவனை பாட்டு மறந்துட்டு கிடக்கான் தின்னுட்டு தின்னுட்டு. நாங்க தான் எங்களுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு எங்க பாட்டு இருக்கோம். நீ வேணா ஒரு 2-3 நாள் எங்க கூட வேலைக்கு வா, அப்புறம் நாங்க வேணா உனக்கு மாத்தி வேலை செய்ய வரோம். வரியா போ. ஏன் குப்புசாமி என்ன சும்மா ஆள் எண்ணிக்கைக்காண்டி வாராள் போறாள் கூப்பிட்டு இருக்காதீங்க. வேலைக்கு வந்து நம்ம கூட வேலை செய்யணும்ல. சும்மா நிமிர்ந்தாலே நின்னா கூட நிற்கும் சண்டைக்கெல்லாம் வருவான். நம்ம எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி இவர் வேலை செஞ்சாதானே இடமும் தொலையும். கூட வரணும் சண்டை வரணும் எல்லாம் சண்டைலாம் போடுவானா. சும்மா வந்து நின்னா இவர் என்னத்த செய்யக்கூடாது, இவரு வேண்டாமே. ஏன் தோற யாரை பார்த்து என்ன வந்து சொல்லிட்டு அவன் பாக்குறாரு வெள்ளை தெளிமா இருக்கான். எங்கேயும் போறனால வெள்ளை தெளிமா அலைவா மாதிரி வயல் வேலைக்கு ஒரே ஆளை விட மாட்டான். ஒருத்தனே செஞ்சு போனான் வேலை. எவ்வளவு பெரிய சம்சாரி, அவனை பார்த்து என்ன வார்த்தை கேட்டுவிட்டு அவன் 4 ஆள் வேலையை ஒரே ஆளை செஞ்சு முடிச்சிருவான்.
குப்புசாமி என்ன சொல்லுற மாதிரிலாம் எனக்கு எல்லா வேலையும் ஓரளவு தெரியும். ரொம்ப 4 நாள் வேலையெல்லாம் ஒரு ஆளை செய்யாத அளவுக்கு அப்படிலாம் செஞ்சுக்கிட மாட்டேன். எதை செய்வேன் அரையும் குறையுமா அப்படிதானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சு என் காலத்துல ஓட்டிக்கிட்டு இருக்கேன், யார்ட்டையும் கையேந்தாம. மாதிரி வேலை வேலைன்னா எங்கேயும் போக மாட்டேன். யாராவது கூப்பிட்டா மட்டும் போவேன். அப்படின்னு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இப்படி வெள்ளையும் சொல்லியுமா அலைவேன். அவ்வளவுதான் என் வேலை. எப்பவுமே வெள்ளையும் சொல்லியுமா அதை சோத்துக்கு என்ன செய்ய அடுத்தால நம்பியா இருக்க முடியும். நம்ம பழப்ப நம்ம பாக்கணும்லானே.
ஏன் கோபாலு வாத்தியார் கணக்கு தான் வாழைக்கு பட்டம் போட போறோம். காலையில 6 மணிக்கு போனான்னா மத்தியானம் ஒரு 12 மணிக்குள்ள வந்துடலாம். காலையில கஞ்சி அங்கே தான் சாப்பிடணும். ஆனால் நீ வாழையில கஞ்சி ஊத்திட்டு வந்துட்டு நாளையில இருந்து வேலைக்கு போவா.
என்ன குப்புசாமி என்ன காலையில 6 மணிக்கு போறேன், அப்படி என்ன சம்பளம் தராங்க? 12 மணிக்கு விட்டுருதாங்க. சம்பளம் என்ன ஒரு 100 ரூபா 200 தராங்களா? அப்போ குறைச்சுதான் தராங்களா? அதை இவ்வளவு சீக்கிரம் விட்டுருதாங்களோ? காலையிலே போகணுமாங்க.
ஆமாண்ணா, என்ன வேலையா இருந்தாலும் காலையில செய்த வேலை தானே வேலை. பிறகு மத்தியானத்துக்கு போய் சாப்பிட்டு வேலை செஞ்சலாம் அதெல்லாம் அப்படிதான். ஒரு பட்டமோ 2 பட்டமோ எழுப்ப மாதிரி இருந்தாலும் வீட்டுக்கு வர வேண்டியதான். அதிகாலையில போய் செய்யறதான் வேலை. ஆனால் நீ காலை முறை வந்து நம்ம காலை முறை போயிட்டு மத்தியானம் தூரம் வந்துடலாம் வெயிலுக்கு.
சரி, நான் அப்படின்னா நாளையில இருந்து வேலைக்கு வேற மாதிரி என்ன செய்ய? நம்மளும் சீனி கிழங்கு வைக்கணும், குவாடு ஒதுக்கணும், ஆள் தேவைப்படுது மாதிரி ஆளை எங்க பிடிக்க ஒரு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. சரி, கிடைச்சாலே விட்டுறக்கூடாதுல்ல. சரி, அப்ப நாளையில இருந்து நான் வேலைக்கு வர ஒரு 4 நாள் வர, அப்புறம் ஒரு 5-6 நாள் எனக்கு வேலைக்கு வருவீங்களா எப்படி?
சரிப்பா, சரி சரி, அப்ப நாளையில இருந்து வேலைக்கு வா. எங்க வேலை முடிஞ்சுட்டா அடுத்து வாங்கினது தானே வேலைக்கு வரணும். உனக்கு செஞ்சு தரேன். சரி வா வா.
சரி, அப்படின்னா நாளைக்கு மறக்காம வேலைக்கு வந்துருந்தேன். நான் வரேன். நேரம் வீட்டு பக்கம் வந்துருங்க நான் கூப்பிடுறதுக்கு. சரி, நான் இப்ப கிணத்துல மாடு கட்டி போட்டிருக்கேன், மாட்டுக்கு தண்ணி அமைக்க போறேன். அந்த காலத்துல எல்லாம் ரூபா கொடுத்தா வேலைக்கு ஆள் வரும். இந்த காலத்துல ரூபா கொடுத்தாலும் ஆளையும் வேலைக்கு வராது போல. நம்ம வேலையை நம்மளே தான் செய்யணும் போல. ஒரு பாடு ஆயிரம் போல விவசாயம் செஞ்சு வெளியே வர்றதுக்கு முன்ன இந்த சீனி கிழங்கு கோடு வர்றதுக்கு முன்னே ஏன் ஜீவன் பாதி போயிரும் போல. என்ன செய்ய, ஆளுகள் கூட வேலைக்கு போனா நமக்கு ஆளுகள் வரும் போல. இப்படி என் தலைவர் தெருக்கு நான் நினைச்சே பார்க்கலாம். எங்க அப்பா தட்ட சொன்னா, உனக்கு மட்டும் ஆள் வராது, மித்த ஆள் வேலை செய்யலையே அப்படின்னு சண்டைக்கிறவ, நம்ம சண்டைக்கிறவ. என்ன செய்ய?
என்ன கோபால ஒரு ஆள் இல்லையே, தன்னந்தனியா நின்னு பேசிட்டு இருக்க? அப்படி என்ன வருத்தமாயிட்டு உனக்கு? நேத்து தான் பொண்டாட்டி வளகா பண்ணி முடிச்சிருக்க, அதுக்கு முன்ன வருத்தமாயிட்டா தனியா நின்னு பேசிட்டு இருக்க. செலவு ரொம்ப ஆயிட்டா வளகாப்புல, அதான் தனியா நின்னு பேசிட்டு இருக்கியோ?
அந்த காலத்துல எங்க அப்பா படியில படியில ஏன் மண்டையில படி பேர மாட்டேன் நான் சொல்லிட்டேன், மண்ணை காய்ச்சா பொழைச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொன்னேன். குட்டை மண்ணை வெட்டியாவது பொழைச்சிக்கிடுவேன், என் காலத்தை ஓட்டிக்கிடுவேன். அன்னைக்கு மண்ணை கிண்டி பொழைக்கிறதுக்கு கூட வழி இல்லாம போயிரும் போல. எனக்கு விவசாயம் பண்ண ஒரு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்யணும் எனக்கு தெரியல. கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. அதான் தனியா நின்று புலம்பிட்டு இருக்கேன். பேசாம இந்த ஆடு மாடு இந்த கிணத்தாங்க எல்லாம் வித்துட்டு எங்கேயா காட்டு வாக்குல போயிடலாமான்னு பாக்கேன். என்ன செய்யணும் எனக்கு ஒண்ணும் ஓடல இப்போ.
என்ன கோபால் இப்படி தனியா நின்று பேசியிருந்தா எல்லாம் சரியாயிருமா? விவசாயம் இருந்தா லாபம் வரதான் செய்யும், நஷ்டம் வரதான் செய்யும். எல்லாத்தையும் தாங்குறவன் தான் மனுஷன். அதுக்குன்னு லேசா ஒரு சின்ன காரியத்துக்காண்டி இப்படி தனியா நின்று மனசு உடைஞ்சு பேசியிருந்தா எல்லாம் சரியாயிருமா? எதா இருந்தாலும் நம்ம தான் ஏத்து போராடணும். இப்படி தனியா நின்னுட்டே இருந்தா எல்லாம் முன்னேறி வந்துடலாம் முடியுமா? எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்ப உன் வேலையை செய்ய ஆரம்பி, அப்படிதான் வர முடியும் முன்னேறி. இப்படியே நின்று புலம்பிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? சீக்கிரம் போய் உன் வேலையை போய் பாரு போ. என்ன கோபால் ஒரு சின்ன விஷயத்துக்கு மனம் உடஞ்சு போயிருக்க? பிள்ளை பேச்சு பொம்பளை இப்படி மூஞ்ச தொங்க போட்டு பேசிட்டு இருக்காது. அவ பிறகு ரொம்ப சங்கடப்படுவா. எப்ப என்னதான் இருந்தாலும் என்ன கஷ்டமா இருந்தாலும் உன் மனசுக்குள்ள வச்சு பழகிக்க. நீ தான் எதா இருந்தாலும் சமாளிக்கணும். ஒரு குடும்பத்தை ஆம்பளை எப்படி மனசு உடைஞ்சு போனா பொம்பளைக்கு யார் தைரியம் சொல்லுவா? எதா இருந்தாலும் நீ தான் பாத்துக்கணும். புள்ள முகத்தை பார்த்தா எல்லாம் சரியாயிரும். இன்னும் கொஞ்ச நாளா புள்ள வந்துருவான்ல, புள்ள வந்து எல்லாம் மேனி வந்துடும். பயப்படாத, எந்த வேலையா இருந்தாலும் நீ தைரியமா செய்ப்போ.
மாலத்தியக்கா நீங்க பேசுறதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு. வேலை செய்ய ஒரு ஆள் வரமாட்டேங்க, என்ன செய்ய? அதால தன்னால இருந்து புலப்பம் கொடுத்தது புலம்ப வேண்டியதா இருக்கு. எவ்வளவு பணம் கொடுக்கனாலும் நான் தயாரா இருக்கேன். வேலைக்கு தான் ஒரு ஆள் வர மாட்டேங்குது. ஏன்னா இப்ப நம்ம வேலைக்கு ரூபா கொடுத்தா பிறகு நம்ம விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்துல பாத்துக்கலாம் சம்பளத்தை. அதுக்கு உண்டான வழி தரேன்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லாம போயிரும் போல. வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. இதுல எங்க நான் சந்தோஷமா இருக்க, கவலையா தான் இருக்க முடியும்.
ஏல நாங்க எங்களை யாரையாவது வேலை செய்ய கூட மாட்டாங்கன்னா நாங்க தெரு தெருவா கேட்டாங்க ஒவ்வொரு விவசாயத்தையும் அப்படி வேலை இருக்கா வேலை இருக்கா, நீ எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, வேற எங்களை போய் கேட்டா வேலை இருக்கு வேலை செய்ய ஆள் வர மாட்டேங்குன்னு. நாங்க வேலை இல்லாம வீட்டுல சும்மாவே தான் இருக்கோம். எங்கிட்ட ஒரு நாளும் கேட்கல வேலைக்கு வான்னு யார்கிட்ட போய் கேட்ட வேலை இல்லைன்னு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அந்த கதையும் கேட்கல. நாலு ஆம்பளையால இருந்தா கோடு வரைக்கலாம்னு பார்க்க சீந்தால கொடி ஊனதுக்கு மாதிரி உங்களெல்லாம் கூட்டி வந்து சீந்தால கொடி ஊன வச்சலாம் நான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு இன்னைக்கான வேலைக்கு நான் நாளைக்கு உனக்கு வேலைக்கு வேற அப்படின்னு கூப்பிடுதாவ. நமக்கு வேலையே தலைக்கு மேல இருக்கு. நம்ம எங்க அடுத்த ஆளுக்கு வேலைக்கு போக வேற வழி இல்ல. அடுத்த ஆளுக்கு வேலைக்கு போனா நமக்கு வேலைக்கு வருவான்னு சொல்லிட்டாவ. அதான் நாளையில இருந்து நான் வேலைக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன கோபாலு இன்னும் ஆளை வச்சு விவசாயம் பண்ணா ஆள் கிடைக்கல ஆள் கிடைக்கல சொல்லிட்டு இருக்க. டிராக்டர்ல தான் கலப்பை இருக்க, கலப்பை வச்சா வண்டிக்காரன் அழகா கோடு ஒதுக்கி தந்துருவாங்க. நாங்க வந்து அழகா சிந்தால கோடி ஊனி தந்துருவோமே. இதுக்கு போட்டு எனக்கு ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்க. ஒரு வண்டிக்காரன் கூட அழகா கோடு ஒதுக்கி தந்துருவான். நாங்க வந்து கொடி ஊனி தரோம்.